வணக்கம் நண்பர்களே, 2.5 சென்ட் இடத்தில் இன்னைக்கு வடக்கு பார்த்த புது வீடு ஒன்று கொண்டு வந்துள்ளோம். மெயின் ரோடு, பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கமா இருக்கிற மாதிரி ஒரு சூப்பர் வீடு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீட்டை பற்றி விலை உள்ளிட்ட விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பத்தான் எந்த ஏரியா, என்ன விலை, என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வாங்க இனி வீட்டை பற்றி பார்ப்போம். இந்த வீடு 2.5 சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டில் கட்டப்பட்ட 2 பெட்ரூம் கொண்ட வீடு. இந்த வீடு அகலமான தார்ச்சாலை வசதியுடன் மெயின் வீதியில் அமைந்துள்ளது. செங்கல்லில் கட்டப்பட்ட வீடு. போர்வெல், நிலத்தொட்டி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி உள்ளது. ஏராளமான குடியிருப்புகளுக்கு மத்தியில் வேகமாக வளர்ந்து வரும் பகுதியில் தண்ணீர், மின்சாரம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளுடன் வீடு அமைந்துள்ளது. தேவைப்படுவோருக்கு வங்கிக் கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இந்த வீடு அவினாசி மற்றும் திருப்பூர் நகரங்களுக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. இந்த வீடு திருப்பூர் மாவட்டம் அவினாசி ராக்கியாபாளையத்தில் அமைந்துள்ளது. இந்த வீட்டிற்கு திருப்பூரிலிருந்து அவினாசி செல்லும் ரோட்டில், வாரணாசி தியேட்டரிலிருந்து மேற்கே செல்லும் ரோட்டிலும் வரலாம். அருகிலேயே பள்ளி, கல்லூரிகள், மருத்துவமனைகள் அமைந்துள்ளது. 5 நிமிடங்களுக்கு ஒரு பேருந்து வசதியும் உண்டு. விலை 45 லட்சம். வீடு பிடிச்சிருந்தா நேர்ல பேசும்போது விலை குறைய வாய்ப்புள்ளது. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.